சிறுநீர் பிரச்சனை ரொம்ப பேருக்கு சரியாக தண்ணி குடிக்காதது, அந்த டயத்துக்கு யூரின் போகாதது, அப்படியே அடக்கி அடக்கி வச்சுருவாங்க சில பேர். இது மாதிரிலாம் கல் ஸ்டோன் ஃபார்மாக வருது. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம், கோடை காலத்துலலாம் அதிகமான தண்ணீர் குடிக்கணும். அதே மாதிரி குளிர்காலத்தில் அது நம்ம உடம்புக்கு தே தேவையான த தண்ணீரை நம்ம அவசியம் குடிச்சிடணும். சில பேர் வேலை நிமித்தமாக இல்லை அடிக்கடி நம்ம ஒன்றுக்கு போகணுமே அப்படின்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு அதிகமாக தண்ணி குடிக்காமல் இருப்பாங்க. அதுலேயும் பெண்கள் வந்து ரொம்ப மோசம். வெளியூருக்குலாம் போனாக்க தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஏன்னாக்க இந்த மாதிரி யூரின் பிரச்சனை, சரியான சுத்தமான லெட்டின் இருக்காது, வசதி வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த யூரின் விஷயத்தில் ரொம்பவும் அசா அசால்ட்டாக இருக்கிறாங்க. இது வந்து மிக மிக தவறான ஒரு ஒரு பழக்கம். இது வந்து ஒரு மருத்துவருக்கு அதே மாதிரி ஆயிருக்குது. மருத்துவருக்கு என்ன ஆயிடுச்சுனாக்க, திடீர்னு யூரின் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அவரால் ரொம்பவும் சிரமப்படுறாரு. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு ஃபோன் அடித்து அவருடைய நெருங்கிய மருத்துவருக்கு ஃபோன் பண்ணுறார். அப்போது அவர் வந்து லைனில் வராப்புல அந்த நண்பர். அவர் ஃபோனில் என்ன சொல்கிறாருனாக்க, மருத்துவமனையில் இருக்கிறேன், பத்தரை மணி போல் உங்கள் வீடு இருக்கும் ஏரியா அருகில் உள்ள மருத்துவமனைக்கு வந்து விடுவேன், அதுவரை இன்னும் ஒன்றரை மணி நேரம் தாங்குவீர்களா என்று கேட்டிருக்கிறார் அந்த மருத்துவர். பொறுத்து பார்க்கிறேன் என்று அவர் சொன்னார். அந்த நேரம் பார்த்து இன்னொரு ஃபோன், அது அவரின் ஊர்க்காரரான சுசீந்திரன் பக்கம் இன்னொரு அலோபதி மருத்துவர் வந்து வந்திருந்தது. ஃபோன் பேசக்கூட முடியாதபடி தன்னை பெரும் கஷ்டத்துக்குள்ளாக்கும் தன் பிரச்சனையை பற்றி தன் சிறுவயது மருத்துவத்தோழரிடம் பகிர்ந்து கொண்டார் இஎன்டி மருத்துவர். ஓ, சிறுநீர் சேர்ந்திருந்தும் வெளிவரவில்லையா? கவலைப்படாதே, சரி நான் சொல்வது போல் செய், வந்துவிடும் அப்படின்றார். அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்களை தர ஆரம்பித்து விட்டார். எழுந்து நின்று நன்றாக குதி, குதிக்கும் போது ஒன்று ரெண்டு கையையும் அப்படி மேலே இருக்கும் மாம்பழத்தை பறிப்பது போல் ஆக்ஷன் செய், இப்படி ஒரு பதினஞ்சு இருபது முறை செய் என்று சொல்லியிருக்கிறார். என்னது, அடிவயிறு சிறுநீரால் தழும்பி கொண்டிருக்கும் போது குதிக்கணுமா? அப்படியே ஒரு யோசனை. சரி, மருத்துவர் நம்ம ஃப்ரெண்டு தானே கூறினாரு அப்படின்னு குதிக்க ஆரம்பித்தார். நாலைந்து முறை கூட குதிக்கவில்லை. அடைப்பட்ட இருந்த சிறுநீர் வெளிவர ஆரம்பித்து விட்டது. அப்படி ஒரு மகிழ்ச்சி அந்த இஎன்டி மருத்துவருக்கு.
எத்தனை எளிமையாக என் பிரச்சனை தீர்த்து வைத்த என் நண்பா என கொண்டாடிவிட்டார். அவர் சொன்னார், அந்த மருத்துவர் அவருக்கு பதில் சொல்கிறாரு, இந்த பிரச்சனைக்கு தான் மருத்துவமனையில் சேர்த்து பிளாட்டரில் கதீட்ரல் டியூப் எல்லாம் சொருகி ஒரு ப்ரொசீஜர் செஞ்சு அதுக்கு ரூ ஐம்பதாயிரம் போல் சார்ஜ் செய்திருப்போம். அதுக்கு மேல் ஆஸ்பத்திரி செலவுகள், ஆன்டிபயாட்டிக் மருந்துகள், ஊசிகள், முக்கியமாக அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் எல்லாம் சேர்ந்து செலவாகும். நண்பர் சொன்ன இந்த ஒரு சின்ன குதிப்பதில் இத்தனை செலவுகள் எனக்கு மிச்சமாச்சு என்றார் பெருமிதத்துடன். மருத்துவர் பெற்ற பலன் இவ்வுலகம் பெற வேண்டி பகிர்கிறேன், படித்ததில் பகிர்ந்தேன் அப்படின்னு முடியுது அந்த கட்டுரை. இது நமக்கு அதாவது ஒவ்வொரு மருத்துவர்களையும் அதுவும் அவங்களே குறை சொல்லி ஒன்றும் பலன் இல்லை. ஏன்னாக்க ஒரு மருத்துவமனைக்கு வாடகை, அங்கே வேலை செய்யக்கூடிய டாக்டர்கள், நர்ஸுகள், சுத்தம் பண்ணக்கூடிய தூய்மை பணியாளர்கள், இத்தனையும் பண்ணி அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டிய டேக்ஸு இதெல்லாம் மீறி அவர்கள் வந்து லாபம் சம்பாதிக்கணுன்னாக்க அதை வந்து இது மாதிரி பெரும் பெரும் பணக்காரர்கள் அதில் வச்சா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழை வைத்தியர்கள்ட்டையும் இதே மாதிரி ஏழை நோயாளிகள்கிட்டையும் இதே மாதிரி காசு பிடுங்கிறது பல ஆஸ்பத்திரிகள் நம்ம பார்த்துருக்குறோம். சில இடங்களில் பாடியை இறந்து போன பாடியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பணம் கட்டினா தான் உங்களுக்கு உங்கள் பாடியை நாங்கள் தர முடியும், ஒரு லட்ச ரூபா கட்டுங்க, ஒன்றரை லட்ச ரூபா கட்டுங்க. வந்து அட்மிட் ஆனோன்னுமே இறந்து போயிருப்பாப்புல, அதை வந்து சொல்லாமல் கொண்டு போய் ஐசியூவில் நாங்கள் வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஐசியூவில் கொண்டு போய் வச்சு அதுக்கு ஒரு ரெண்டு நாள் அப்படியே டெட் பாடியே வச்சுருந்து திருப்பி கொடுத்த கதைகள்லாம் நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம். ஆக மனிதாபிமானத்தோடு நடந்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் மருத்துவர்களுக்கு. அதுதான் நம்ம சொல்கிறோம். எல்லா அதாவது பணக்காரர்கள்ட்ட நீங்கள் தேவையான பணங்களை வாங்கிக்கிங்க, ஆனால் ஏழை மக்கள்கிட்ட கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்து அவர்களுக்கு இது மாதிரியான சிகிச்சைகள்லாம் இருந்து இருந்துச்சுன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவர்கள்ட்ட குறைவான செலவுகளை வா வாங்கிக்கோங்க. அதன் மூலம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு நல்ல ந நன்மை பயக்கும் இல்லையா? எல்லாரையும் ஒரே கண்ணத்தோட பார்த்து பணக்காரன் ஏழை எல்லார்ட்டையும் காசு பிடுங்கிறது, எத்தனையோ குடும்பங்கள் மருத்துவத்தினாலேயே அழிஞ்சு போன குடும்பங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் மருத்துவர்கள் வந்து மனசு வச்சா இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏழை நோயாளிகளை காப்பாற்றலாம் இல்லையா?